எழுந்தென்னுடன் வாரும் எந்துரையே, எழுந்தென்னுடன் வாரும்.
எங்கென்னை அழைக்கிறாய் எம்பு மங்கையே,
நடனமாட வந்த நீ
எங்கென்னை அழைக்கிறாய் எம்பு மங்கையே, எம்பு மங்கையே, எம்பு மங்கையே.
சொல்லு.
இது தெரியாத மனிதருள்ளோரோ விரைந்து என்னுடன் வாரும் வாரும். இது தெரியாத மனிதருள்ளோரோ விரைந்து என்னுடன் வாரும் வாரும்.
செல்லடி செல்லடி சினமது பெருகுது வெளியில செல்லடி.
மாமா, இது என்ன விபரீதம்? மாப்பிள்ளை வர மறுக்கிறாரே.
மாதவி, நீ சுழற்சி எந்த மாலையை கழற்றி தரும்படிகள்.
நல்ல யோசனை. மன்ன தந்திடுவீர்
என்னதான் கேட்கிறார்?
எந்த மாலை கழுத்தில்,
மாலை எங்கே எடி?
உன் கழுத்தில் பாரும்,
ஓஹோ இதேது,
உன் கழுத்தில் பாரும்.
ஓஹோ இதேது,
ஊரார் முன் நான் எறிந்தேன் புறமுறையாரை கேளு, ஊரார் முன் நான் எறிந்தேன் புறமுறையாரை கேளு.
கேட்பதென்ன நீ வாங்கிக் கொள்.
எங்கே கொடுங்கள் பார்க்கலாம்.
மலையோ கழுத்தை விட்டு வருவதற்கேது இல்லை. மாலை வாங்காமல் இந்த மங்கையும் போவதில்லை. மாலைதான் சூது செய்ய வரலாமோ இந்த வேளை? மாலையின் ரூபத்தில் வந்தது விதியோ. சோடா கழுத்தில் விழுந்த மாலை கழட்ட முடியவில்லை. இது யார் சூதா?
கழுத்தில் விழுந்த மாலை கழட்ட முடியவில்லை, கைலை வாசா இது யார் சூதா?
சாபாஷ்.
பெண்ணே, உன் மாலையை கலட்டவும் முடியவில்லை, உன்னோடு வருவதற்கும் என் மனம் இசையவில்லை. ஆகையால் இவ்விரண்டையும் தவிர வேறு எதை நீ சொன்னாலும் கேட்க தயாராக இருக்கிறேன்.
மாமா சபாஷ் மாமா. சுவாமி, இந்த பேதையின் விருப்பத்திற்கிணங்கி நான் கொடுக்கும் இந்த தாம்பூலத்தை மட்டும் போட்டுக்கொண்டு சந்தோஷமாக விடை தந்தால் நான் போய்விடுகிறேன் சுவாமி.
என்ன தாம்பூலமா?
மாலையிட்ட மங்கையாரோ என்ன பேரோ இந்த மானியாய் இந்த ஊரோ. மாலையிட்ட மங்கையாரோ என்ன பேரோ இந்த மானியாய் இந்த ஊரோ.
உங்கள் மனம் நாடிய சுகமே தரும் மதிமேவிய வனிதாமணி மாதவியாள் எந்தன் பேரு, திருக்கடையூர் எந்தன் ஊரு.
அதில் தேரடி வீதியில் வீடு.
முகவட்டம் அது சந்திர பிம்பமோ
இன்பமோ
பிறை நிகர் நெற்றி இவை கண்டம் சங்கமோ
தங்கமோ
பற்கள் இல்லையோ பற்கள் முல்லையோ இடை இல்லையோ பற்கள் முல்லையோ இடை இல்லையோ மலர் தொல்லையோ வள செல்வியோ துடை மகள துவஜன் கோயில் கம்பமோ எந்த சகபத்தினி உடல் தங்கமோ.
கெண்டை மீனும் மானும் கண்டு நாணுகின்ற வண்டு மேவும் விழி வல்லினான்.
கெண்டை மீனுமாம் கண்டு நாணுகின்ற வண்டு மேவும் விழி வல்லினா
கற்கண்டு தேன் மருவும் சொல்லினான்.
ஆ சொல்லினார்.
தமிழ் சிந்து பாடும் மணி தண்டையாடும் பதம் கொண்டு ஆடுகின்ற மெல்லினான். உன்னை மாலையிட்டு மணந்த கண்ணினான்.
மானார் தொழும் தெய்வம் மாதவியே நீ இல்லாது வாடுவேன் காதலியே. அடிவானோர் தொழும் கான நாயகி ரமணிய குணவதி வானோர் தொழும் கான நாயகி. ஆ பஞ்சபாணன் கணை வந்து பாயுங்கடி திகை பானுமதியும் போல் வாழ்வோமடி. அடிவானோர் தொழும் கான நாயகி ரமணிய குணவதி வானோர் தொழும் கான நாயகி.